குற்றம் நடந்தது என்ன?
போதை மாத்திரைகளை தம்வசம் வைத்திருந்த ஒருவர் பொரளை பகுதியில் வைத்து விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைதான சந்தேக நபரிடமிருந்து 5,99,000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகளின் மொத்த பெறுமதி சுமார் 60 மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை இலக்கு வைத்து சந்தேக நபர் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இணையம் ஊடாக முன்னெடுக்கப்படும் நிதி வர்த்தகம் தொடர்பில் இந்த மாதத்தின் கடைசி சில நாட்களில் மாத்திரம் 230க்கும் அதிகமான முறைப்பாடுகள் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இணையதள கணக்குகள் பாதுகாப்பு தொடர்பில் வங்கி மூலம் விடுக்கப்பட்டுள்ள ஆலோசனைகளை உரிய வகையில் பின்பற்றாமை காரணமாகவே இவ்வாறான வர்த்தக மோசடிகளில் சிக்கிக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதள நிதி வர்த்தகத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் இதுவரை 50க்கும் அதிகமான சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணதுறை, நீர்கொழும்பு, கம்பஹா ஆகிய பகுதிகளில் வைத்து அண்மையில் சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைதானவர்களிடமிருந்து மடிகணனிகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல தொலைத்தொடர்பு சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசேட விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 1 கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்த 44 வயதுடைய வர்த்தகரே இவ்வாறு விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 4 பயண பொதிகளிலிருந்து 152 கையடக்க தொலைபேசிகள், 5 டெப்கள், 38 விஸ்கி போத்தல்கள் மற்றும் 44 வெளிநாட்டு சிகரெட்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.